அட பாவி.
காரி போவீங்க.
திருப்பிட்டியா? நன்றாக திருப்பிட்டியா?
ஏய், கேட்டு திறந்துக்கு
ஏய் அக்காடா,
சாஜி
ஏய், என்னடா பண்றீங்க?
வந்து
ஏய், கேட்டு திறந்துக்கு மூடு.
சாஜி சாஜி
ஏய் அக்காடா.
ஏய், என்னடா பண்றீங்க? அக்கா வேணாம். ஏய் ஏய், போய் பால் குடிச்சு போய்.
ஏய் அத்தடா டேய்.
வந்தானி காலையில மெட்ராஸ் போறதுக்குள்ள இப்ப நாய் அடிபட்டு சாவ போற பாடி. டேய்,
ஏய் குமார்,
ஏய், இங்க வாடா. ஏய், ஏய், வா இங்க வா. நான் தள்ளி விட்டது அவர் மேல.
டேய் டேய் ஏய்
இது எப்படிப்பட்ட பொண்ணா இருப்பான்?
ஏய் டேய் டேய்
என்ன பண்ண ஜாட்டி குத்தா? எழுந்திரு அக்கா, அக்கா எழுந்திரு. உன் சௌகரி மாதிரி பாரு. எழுந்திருக்கா, உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிக்குது.
ஏய் போடு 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 போடு.
அவன் ஆடு காட்டுக்கா. ஏய் ஏய், போட போட போட. இது என்னது இது? என்ன எங்க போ சொல்ற? ஏய், என் வீடு இது.
அமைதி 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 அமைதி
நீ உன் வீட்டு பொண்ணா? நீ பெத்தியா? 10 மாசம் வந்து பெத்தியா? அக்கா, என்ன பாரு அக்கா, உன் கையில தான் இருக்குது ஜாதி.
அமைதி அமைதி. ஏய் வந்தாய்.
கட்டி பாரு. ஏய், விடாத விடாத, புடி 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 புடி. ஏய், விடாத விடாத. ஏய், ஏய், ஊரு மக்கள் ஒண்ணா சேர்ந்து பேசு. அதான் உனக்கு இன்னைக்கு கஞ்சி காசு போறாங்க, வந்துரு போதா. ஏய் சிவா, ஏய், என்னடி?
ஒரு நாட்டுக்கே மகாராணி ஆயிட்டு.
ஏய் மச்சான், மச்சான், ஏய் ஏய் ஏய்
ஏய், பால் குடுறா. ஏய்,
ஏய் மச்சான், ஏய்
அவளை அடிக்கடி
மச்சான்.
அட பாவி, டேய்.
ஏய் மச்சான், ஏய் மச்சான், ஏய் மச்சான், ஏய் ஏய் ஐயா, அட்ரா அட்ரா.
நீ போய் வாடகை.
டேய், அட பாவி டேய், டேய்.
ஏய் மச்சான், ஏய் உக்காரு, ஏய் வாய் உக்காரு.
டேய், கடவுள்
யாரும்
நீயா
அடிக்க ஆரம்பிச்சுன்னா எங்க அம்மா அப்படியே
டேய், ஏன்டா டேய், டேய், சரி போடா.
ஒரே அசிங்கமா போச்சு குமாரு.
கொஞ்சமா யார் முட்டா பத்தியா?
டேய் பையா, ஏன்டா?
அப்புறம் எட்டு சோத்த ஒன்னா துண்டு பாவியா.
டேய் டேய், அவளை உதச்சி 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 என் காலே வலிக்குதுடா பையா.
எம்மா எம்மா அடி அடி போட்டமா பாவமா.
அவளை நல்லா உதடா. டேய், எப்படி உதைக்க நான் சொல்லி காட்டுறேன் பாரு.
எப்படி வரீங்க தெரியுமா?
இங்க பாருடா டேய், அந்த மாதிரி அவளை நல்லா உதடா.
இப்படிதானா? இதானா?
ஆமாண்டா.
ஏந்திரு ஏந்திரு
ஏய் போடாங்க, போய் போடாங்க. உதடா அவளை,
ஏந்திரு, ஒத்திக்கிறேன் பாரு.
உதடா.
என்னாடி இது?
எம்மா அடியாச்சிருப்ப, எம்மா அடியாச்சிருப்ப.
அவனை வச்சிருக்கிறியா? அவனா உன்ன அடிக்கணும்னா என்ன அடிக்கிறான், உன்ன ஓதனா என்ன என்ன உன் கதை, என்ன உன் கதை? நீ அடிக்கும் போது பொட்டிக்கார மியூசிக் தராரு, பொட்டிக்கார வச்சிருக்கிறியா?
ஐயோ கிடையாது.
யாரு? இங்க வாங்க, இங்க வாங்க.
அம்மா, அவ பழக்கத்தை உங்ககிட்ட சொல்றா. அம்மா,
ஏய் ஏய், உண்மையெல்லாம் வெளியில சொல்லாத. கம்பெனி ரகசிய கம்பெனியோட இருக்கணும். இங்க வாடிங்க. அப்படி நில்லு, நேரா நில்லு. கை நேரா நில்லு. கையெடு.
என்ன தெரிகிறது?
ஐயோ ஐயோ ஐயோ, உன் அண்ணன் தொட்டு தாலி கட்டினா என்ன?
என்ன அம்மா, என்ன அம்மா,
ஒரு புழு பூச்சி இல்ல. 3 மாசம் முழுவாமக்கிறாடா அதுக்குள்ள.
அடி பாவி, என்னை பார்த்தா அந்த வார்த்தை சொல்றேன்.
வேற யாரு?
நாட்டு இளவரசி நாடு. அடி பாவி, இப்பேற்பட்ட வார்த்தை சொல்ல தகுமா?
ஏய், எனக்கு யாருன்னு தெரியும். பால் விக்கிற பால்கார கோபால தான் இவ்வளவு வச்சிருந்துக்கிறான்.
அடி பாவி,
ஏய், நான் தான் பார்த்தனே, வாழைத்தோப்புக்குள்ள உனக்கும் பால்கார கோபாலுக்கு என்னடி வேலை?
நீங்க ஏன் வாழ்த்த போனீங்க?
அம்மா,
கிடையாது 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 கிடையாது.
அம்மா, ஒரு நாட்டு இளவரசி இரு, ஒரு நாட்டு இளவரசி கைத்துல கயிறு இல்ல, வயிற்றுல 3 மாதம் 3 மாதம் கர்ப்பிணியா இருக்கிறா.
டேய், இளவரசி கயிறு இல்ல, புள்ளடா, 3 மாசம் புள்ள.
அம்மா, நீ 3 மாசம் எப்ப அம்மா அவன?
டேய் பையா,
அம்மா, நீ எப்ப அவனை 3 மாசமா? எனக்கு தெரியாதா? நான் உன் கூடயே தானே இருக்கிறேன். ஒருவேளை இந்த 3 மாசத்துக்கு கருவுக்கு காரணம் யாரு அம்மா? அம்மா, யாரு ரச்சலம் சொல்றா? இதுக்கு யாரு அப்பா?
ஆசை தடவிட்டியா? போ அப்படி. இதுக்கு தானே காத்தனும் தான் இவன்.
இந்த எவ்வளவு பார்த்தா புள்ளத்தாச்சின்னு சொல்லுவாங்களா?
டேய்
இந்த பாவம் இந்த குழந்தைய பார்த்தா சொல்லுவாங்களா?
டேய், இது கள்ள கபடம் இல்லாத உடம்புடா.
அடி பாவி,
அதுவா ஜனையும் விஷம்.
ஆச்சு வச்சுனா இதை எடுத்துக்கிறானுங்கய்யா.
ஏன்டா போயும்
ஏய், என்ன சொன்னப்பா?
விஷம்டா.
கல்லுங்க இல்லாத உடம்பு பார்த்த கணக்கு தெரியாத துண்ணா இப்படிதான் ஆகும்.
கள்ள கபடம் இல்லாத உடம்புடா இது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு.
கல்லுங்க இல்லாத உடம்பு இல்ல, கணக்கு தெரியாத உணர்வாட்டி வை, உணர்வாட்டி வை, உணர்வாட்டி வை.
ஏய் ஏய், ஏண்டா தின்ன வச்சுட்டாங்க. இந்த ஊர்ல 10 10 வடை தாங்க தின்னேன். பண்டா தின்னனா அதுக்குள்ள மழை வந்துச்சு, தூர வருதுன்னாங்க.
கேட்டுங்கல்ல, 10 வடை தான் சொன்னாலாம்.
பத்துவடியா
அது மட்டும் இல்லடா, டேய் கறி இல்லடா.
வச்சாங்க. இவ்வளோடு சரிதான்.
கறி வச்சுட்டு போறாரு. அத்த சோத்த வாரி மறைச்சிட்டு இன்னும் ஒரு கறி, ஏன்னா அங்க கறி வைனா இங்க கறியே வைக்கல.
டேய் டேய் பையா,
அப்படியே தான் திரும்ப வைக்கிறாரு. திரும்ப சோத்தாலி மூடுறான். ஏன்னா இன்னும் ஒரு 2 பீஸ் வைனா ஒரு கரண்டி வாரி வைக்கிறாரு.
அது மட்டும் இல்ல.
இது மாரி சோத்தை போட்டு மறைச்சி மறைச்சி துண்ணா இந்த உடம்பு எப்படி உப்போம்? இப்படிதான் உப்போம்.
டேய் அது மட்டும் இல்லடா பையா, வாழை இலை சின்னதா இவ்வளோ பெருசு தாண்டா வச்சாங்க. சின்னோட இலை அவ்வளோடு தான். அதுல நான் அள்ளி அள்ளி என்னால தின்னவே முடியல பாரு.
அட்டா கைவிட சும்மா
அடக்க ஒடுக்கமா இப்படி தாண்டா உட்காந்து சொன்ன பையா.
இப்படிதான். ஏன் அங்கதான் சப்பளங்கள் போட்டு மூடி உட்கார முடியாதா?
அது மட்டும் இல்ல, காத்தே வரேன்னு இப்படி கூட காலை விரிச்சுக்கிறேன்.
அங்க குனிய முடியல, அது தடுக்குது.
டேய் என்னதுடா டேய் டேய்,
அப்புறம் எப்படி நீ உக்காந்து துண்ணுவ? எப்படியோ ஒண்ணு தள்ளுற தள்ளு,
வேற என்ன பண்ண சொல்ற? வேற என்ன பண்ண சொல்ற?
சாப்பிடு, வயிறுக்குது சாப்பிடுற சாப்பிடு.
ஏய் வச்சு போடா அப்படிக்கா. ஏய் வாடிங்க, இங்க பாருமா, நல்லா மினு மினு மழை மழைன்னு இருக்கிறாளே இவ. ஹீரோ காட்டனா எங்க 100 ரூபாய் கொடுத்தான காணுமே அவரை.
பாவம் கஞ்சிக்கு சேர்த்தது எப்படி இருக்குது பாரு, வந்தவன் கொப்பரமா.
போயிட்டாரா? ஏய் இங்க பாரு, துரும்பா இழைச்சி போயிருக்கிறேன் நானு. எப்படி இருக்குதா பாரு, நல்லா மத மத மத. இங்க பின்னாடி பாருங்க, you neck கழுத்து ஜாக்கெட்டு. இங்க பாருங்க. ஐயோ கல்லு வச்சு போற கிளிப்புடா. டேய் ஏய்
ஏய், பாவி, என்னுடைய தாய் தந்தை சின்ன சின்ன வயது வரை எனக்காக சேர்த்து வைத்தது,
ஏய் யார் அதெல்லாம்? தாய் தந்தையர் உனக்காக சேர்த்து வச்சாங்களா?
எனக்காக சேர்த்து வைத்தது. தர முடியாது,
ஏய் நாட்டு இளவரசனே என் பேக்கெட்ல அடி இப்போ.
தர முடியாது, தரவே முடியாது, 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 முடியாது,
தர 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 தர
முடியாது.
தர.